வத்தாது தெய்வீக திருமகன் தேவரையா பெரு. அகில உலகம் போற்றுகின்ற நம்ம தெய்வம் யாரு? அகில உலகம் போற்றுகின்ற நம்ம தலைவர் யாரு? இங்கே கூறு எங்கள் நவீன் தேவர் என்று கூறு. காலம் கடந்து ஓடுது வா காவிரி யாரு, காலம் கடந்து ஓடுது வா காவிரி யாரு, எந்த காலத்திலோ வத்தாது தேவரையா பெரு. அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு, அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு, தெய்வீக திருமகள் நவீன் என்று கூறு, எங்கள் தெய்வம் என்று நவீன் என்று கூறு. காலம் கடந்து காலம் கடந்து ஓடுது காவிரி யாரு, எந்த காலத்திலோ வத்தாது நவீன் தேவர் பெரு. திருமண ஆசை இல்லை, தேசப்பற்று குறையும் இல்லை, திருமண ஆசை இல்லை, திருமண ஆசை இல்லை, தேசப்பற்று குறையும் இல்லை, தெய்வமாக இருக்கிறார் அடி கண்ணம்மா பசும்பொனில், தெய்வமாக இருக்கிறார் அடி கண்ணம்மா, நம்ம தேவரை கும்பிட்டுக் கொள்ளடி செல்லம்மா செல்லம்மா, நம்ம தேவரை கும்பிட்டுக் கொள்ளடி செல்லம்மா செல்லம்மா. காலம் கடந்து காலம் கடந்து ஓடுது வா காவிரி யாரு, எந்த காலத்திலோ வத்தாது நவீன் தேவர் பெரு. சிங்கம் போல நடையழகள், செல்லமான பேச்சழகள், சிங்கம் போல நடையழகள், சிங்கம் போல நடையழகள், செல்லமான பேச்சழகள், தெய்வமாக வாழ்ந்தார் அடி கண்ணம்மா, அவர் தெய்வமாக வாழ்ந்தார் அடி கண்ணம்மா, நம்ம தேவரை கும்பிட்டு கொள்ளடி செல்லம்மா செல்லம்மா, நம்ம தேவரை கும்பிட்டு கொள்ளடி செல்லம்மா செல்லம்மா. காலம் கடந்து காலம் கடந்து ஓடுது காவிரி எந்த காலத்திலோ வத்தாது நவீன் தேவர் பெரு. பசுமொனில் பிறந்தாரடி பார்ப்புகழ வாழ்ந்தாரடி. பசுமொனில் பிறந்தாரடி. பசுமொனில் பிறந்தாரடி பார்ப்புகழ வாழ்ந்தாரடி. பசுமொனில் பிறந்தாரடி பார்ப்புகழ வாழ்ந்தாரடி. ஏழையில் தெய்வம் அடி கண்ணம்மா கண்ணம்மா, ஏழையில் தெய்வம் அடி கண்ணம்மா கண்ணம்மா. நம்ம தேவரை கும்பிட்டு கொள்ளடி செல்லம்மா செல்லம்மா, நம்ம தேவரை கும்பிட்டு கொள்ளடி செல்லம்மா செல்லம்மா. காலம் கடந்து காலம் கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் வத்தாது நவீன் தேவர் பெரு. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமாளி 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 கோமாளி. ஆஹா, ஆடாடாடாடாடாடா, எப்படி அதெல்லாம்
கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன். கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டு
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
இப்போது வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்போது வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? எங்களோட நாடகம்
இங்க நடக்க நாடகம் பார்க்க ஓடோடித்தான் வந்தீங்களா?
இங்க இருக்க நாடகம் பக்கம் ஓடி ஓடி வந்தீங்களா?
கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், குடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அப்பா அப்பப்பா அப்பப்பா அப்பப்பா.
அப்பப்பா அப்பப்பா அப்பப்பா.
அப்படி கொத்தனாரு வேலை வைக்கும் கொத்தனாருக்கு வணக்கமே.
கொத்தனாரு வேலை பார்க்கும் கொத்தனாருக்கு வணக்கமே.
சித்தாளு கிடைக்காம அலையிற இன்ஜினியருக்கு வணக்கமே.
சித்தாளு கிடைக்காம இன்ஜினியருக்கு வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அப்படி வாங்க வாங்க உட்காருங்க, அந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
அப்படி பாதையத்தை விட்டு விலகி, பாதையத்தை விட்டு விலகி
அதேதான் விட்டு விலகி அப்படியே பக்குவமா உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, அந்த காலம் நிக்காதீங்க.
நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க.
உங்க அன்பு தானே இருக்குன்னு எனக்குங்க.
அன்புடே ஓடி அம்மா மாதிரி அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க. இங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க.
அண்ணமார தம்பி மாற வாருங்க, உங்க அன்பு தானே எங்களுக்கு தாருங்க தாருங்க.
அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க.
உங்க ஆசிதானே எங்களுக்கு தாருங்க.
அன்புடைய நாடகத்தை பாருங்க. பலே வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
நவ குஸ்கா, பிரியாணி, முட்டை பரோட்டா, சாம்பார், ரசம், மோர் சாப்பாடு.
தக்காளி சாதம், அருமையான சாப்பாடு ஏற்பாடு.
ஆமா,
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் பப்புனா இல்ல?
எல்லாரும் பாக்குறாங்க. என்ன ஒருத்தன் முண்டனுமா ஒருத்தன் வந்திருக்கான், ஒருத்தன் ஒரு ஒல்லியா வந்திருக்கான், ஒருத்தன் பொடியாது மாடு மாதிரி
இதெல்லாம் சரி.
எங்க
வந்திருக்கான். என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கும் தெரியாது,
நம்மளுக்கு என்ன நடக்க போறோம்ங்கிறது தெரியாது.
தெரியாமத்தான் வந்திருக்கான்.
வந்திருக்கோம்.
ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள் பாத்தீங்களா தம்பி கூட்டத்தை?
ஆமா, அடேப்பா.
ஏன்னா இந்த கம்ப்யூட்டர் காலத்துல எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் 5 லட்சம் ரூபாய் இருந்தா ஆறல் பாடல் வைக்கலாம்.
ஆமா, 3 லட்ச ரூபா இருந்தா இன்னிசை பாட்டு கச்சேரி வைக்கலாம்,
ஒரு 2 லட்சம் ரூபாய் இருந்தா இது வைக்கலாம், கரகாட்டம் வைக்கலாம்.
கரகாட்டம் வைக்கலாம். ஒரு 1 லட்ச ரூபா இருந்தா தப்பாட்டம் வைக்கலாம்.
ஒரு 70,000 இருந்தா வில்லு பாட்டு வைக்கலாம், கும்மி பாட்டு வைக்கலாம்.
வைக்கலாம்.
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்துல நாடகம் தான் முக்கியம்.
இருந்தாலும் முக்கியம்.
அப்படி இந்த நாடகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும்
நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம்.
வணக்கம்.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆளாக வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா, வந்துட்டாங்க, பார்த்தாங்க,
அவங்களும் பார்த்தாங்க, உங்களுக்கு மட்டுமாடா என்ன, உங்களுக்கு மட்டும் கலையரங்கா, நாங்கள் மட்டும் மொட்டட்டின்னு இருக்குமான்னு அவங்களுக்கு சுற்றி கொட்டாயை போட்டாங்க.
போட்டாங்கல்ல,
ஆனால் நாடகம் விடிகிற வரை ரொம்ப சிறப்பாக நடைபெறும்.
அருமையா இருக்கும்.
அருமையான ரசிகர்கள் என் தம்பியெல்லாம் ஏ ஆத்தி இந்த இருக்கேன் தெரியுமா?
ஆமா, இந்த உட்காந்துருக்கான் பாரு தம்பிய.
யார் தெரியுமா?
யார் அவன்?
இவன் தான் சச்சின் டெண்டுல்கர்.
சச்சின் டெண்டுல்கரா?
கல் பேட்டு தண்டி.
அடேப்பா, அவ யாரு?
அவன் யார் தெரியுமா? இவன் தான் ஜடேஜா.
ஆ,
அடிச்சான் பாரு ஜட ஜடன்னு.
என்னத்த?
மூத்த இருந்தேன் வேற என்ன. இந்த இருக்கான் தம்பி, இவன் யார் தெரியுமா?
சரி, இவ யாரு?
இவன் தான் கங்குலி நக்குமாலா வச்சிருந்தாள்.
ஆத்தாடி.
இந்த உட்காந்து இருக்க தம்பி, இந்த இருக்கா இவன் யார் தெரியுமா?
அவ யாரு?
இவன் தான் நோனி சி டோனி.
டோனி. ஆமா, இருப்பாங்க.
இப்பெல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பள்ளிக்கூடம் காலையில போயில அம்மா வயிற்று
ஆத்தா டீச்சர் செத்து போகணும்.
நல்லா நல்லா சுத்திக்கிட்டே திரும்பியா கரெக்டாக 9 மணிக்கு பள்ளிக்கூடம் கிளம்பையில வயிற்று
போக மாட்டோம். வாய பாரு, பழைய மணி பரிசு அப்படித்தான்.
ஒன்று எதுவும் சொல்ல மாட்டேன், வயிற்ற குத்துன்னு சொல்லவும் மாட்டேன்.
ஆமா, இருந்து ரசிக்கணும்.
அதனால விடிகிற வர இருந்து நாடகத்தை ரசிக்கணும். பெரும்பார்ந்த பெரியோர்களே, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே,
பெரியவர்களே, உடன் பிறவாத சகோதர சகோதரிகளே, சுற்று வட்டாரத்தில் இருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகை தந்த ஏனைய நாடகக்கலா ரசிக பெருமக்களே, மற்றும் இங்கே நடக்கக்கூடிய நாடகத்தை சிறப்பான முறையிலே வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் சேனல் நிறுவனர்களுக்கும் மற்றும் இங்கே சிறந்த முறையிலேயே தெல்ல தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருநாளியைச் சேர்ந்த முத்து ரேடியோ அதனை சார்ந்த உரிமையாளருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்தனை ஆபரேட்டர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் எங்களது நாடக நடிகர்கள் சார்பாக வந்துள்ள இசை கலைஞர்கள் சார்பாகவும் சிறந்தார்ந்த முறையிலே நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பேசுங்க. ஆமா, ஆமா, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். ஆமா, வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, கூத்துல கோமாளி வேஷம் போட்டு 1க்கு 2 பப்புனுக்காரன் வெளியில வந்தாச்சு வந்தாச்சு
நாடகம் ஆரம்பிச்சாச்சு. பப்புனு ரெண்டு பேரும் வந்தாச்சு. ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு நோக்கத்தில் வந்திருப்பாங்க.
வந்திருப்பாங்க.
சில ஆள் நாடகம் பார்க்கணும் வந்திருப்பாங்க.
ஆமாங்க.
சில பேர் இன்னைக்கு நாடகத்தை கெடுக்கணும்னு வந்திருப்பாங்க.
அது யாரு நாடகத்தை?
யாரா போன வருஷம் நொக்கால வழின்னு சொல்லியிருப்பேன், இந்த வருஷம் அவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சில பேர் வந்திருப்பாங்க.
சரி, வந்திருப்பாங்க,
சில பேர் இந்த ஊர்ல நாடகம் வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
மஞ்சள் சுடிதார் போட்டு ஸ்பீக்கர் பக்கத்துல நில்லு, நீ எந்திரிச்சு வந்துரு அப்படின்னு சில பேர் டிக்கெட் போட்டு வந்திருப்பாங்க.
நான் சின்ன கல்லை விட்டு எறிகிறேன். சரி சரி,
சில கம்பெனி ஊருக்கு ஊரு அடி வாங்குற டிக்கெட் இருக்கு.
எதனால அப்படி?
அடி வாங்கினாத்தான் அவனுக்கு அடுத்த நாள் வீட்டில் தூக்கம் வரும் அப்படின்னு சில குரூப் வந்திருக்கும்.
சரி,
சில ஆளுங்க பொண்டாட்டி இம்சை தாங்க முடியாமல் வந்திருக்கும்.
சில பேர் வந்திருக்கு,
வீட்டில் இருந்தால் பருப்பு வாங்கிட்டா உளுந்து வாங்கிட்டான்னு கொலையா கொண்டு வருவா.
கொண்டு விடுவா.
நம்ம நாடகம் பார்க்க போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சில பேர் வந்திருப்பாங்க.
ஆமா, யாரு
சில கம்பெனி வீட்டில் படுக்க முடியாது, கடன்காரன் வந்தாலும் வந்துடுவேன்.
ராத்திரியில் வந்துக்கிட்டு கதவை தட்டுவேன்.
ஆமாம், நம்ம நாட்டில் நாடகம் பார்க்க போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் தட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு நோக்கத்தில் வந்திருப்பாங்க.
சரி, வந்திருப்பாங்க.
அதெல்லாம் நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இருக்கும்.
நம்ம ஊருக்கு வந்த பரிசில் நம்ம ஊரில் வீட்டிருக்கின்ற அந்த காளியம்மனையும் அந்த கற்பன சுவாமியையும் வணங்கி கலைப்பணியை துவங்கும் என்பதை சொல்லி எங்கள் நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். ஆமாம், அந்த காளியாத்தா வணங்கிட்டு முன்னாடியா வாங்க வாங்க வாங்கண்ணே. என் பேரா கார்த்திக் ராஜா, இவர் பேர் வந்து ஆனந்த் ராஜா, என் பேரு வயிறு தள்ளி ராஜா. ஓகே, ஆமாம், அடையாளத்துக்கு வச்சுக்கிறோம்ல.
இங்கே சிறந்த முறையிலே 6 மணி வச்சு கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு மாமா எங்களது சொல்லக்கூடியைச் சேர்ந்த டபுளிய ஜெய ரமேஷ் அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை உடுத்தப்படுகிறது.
என்னைய தவுளிய
டபுளிய, ஆமாம். இங்கே சிறந்த முறையிலேயே மிருதங்கம் வச்சு கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பண்ணார் அஞ்சூர் நாடாம் ஏனாதியைச் சேர்ந்த என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை உடுத்தப்படுகிறது. இங்கே சிறந்த முறையிலே பல வாத்தியத்தை இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய 3 பொண்டாட்டிக்கு புருஷனுமாகிய அப்படின்னு அவங்க ஐயா இருந்தார். இவர் நல்ல மனுஷன். அன்பண்ணார் அருப்புக்கோட்டை அருகாமையில் உள்ள குலசேகரநல்லூரை சேர்ந்த PA Madanraja அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை உடுத்தப்படுகிறது. இங்கே சிறந்த முறையிலே தாளம் இசைத்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமரியாக்குரிய அருமை சித்தப்பு நமது கமுதி அருகாமையில் உள்ள இடைச்சியுருணி அதலக்கா வியாபாரியுமான ஏ வெற்றிவேல் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை உயர்த்தப்படுகிறது.
இந்த நாடகத்தில் பபுனா எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு தம்பி ஆனந்தராஜ் அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
இங்கே சிறந்த முறையிலேயே நகைச்சுவை மன்னனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்திலேயே எத்தனையோ கிராமங்களிலே செல்ல பிள்ளையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பண்ணார் தொண்டி அருகாமையில் உள்ள திணையத்தூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா அன்பண்ணார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை உயர்த்தப்படுகிறது.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி வந்திருக்கும் முத்து முத்து ஒளிபெருக்கி அன்புள்ளங்களுக்கும் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. யூடியூப் பேரை புள்ள எல்லாரும் வந்துருங்க.
இங்கே சிறந்த முறையிலேயே நடக்கக்கூடிய நாடகத்தை உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாட்டுக்கெல்லாம் ஒளிப்பதிவு செய்து அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிப்பதிவு ஸ்தாபன நிறுவனர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஏகநாதர் கேபிள். ஆமாம், ஆரம்பத்தில் ஆரம்பித்த பழைய சேனல், அந்த சேனல் தான் ஏகநாதர் கேபிள் உரிமையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக எங்களது பாசத்துக்குரிய அன்பண்ணார் கண்டினாலை சேர்ந்த தங்கப்பாண்டியன் அண்ணார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக மரியாதைக்குரிய அன்பண்ணார் காடமங்கலம் முருகன் அண்ணார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக குழலி 777 யூடியூப் சேனல் நிறுவனர் அண்ணார் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மனமெல்லாம் செண்பகப்பு மானெல்லாம் குங்குமம் தென்பொதிகை காற்றினில் செந்தாழம்பூவு. இங்கு வருகின்றிருக்கின்ற காவல்துறை அன்பு அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். வாங்க வாங்க. அனைத்து காவல்துறை அன்பு அவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். வாங்க. இங்கு வருகின்றிருக்கின்ற காவல்துறை அன்பு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பிலே பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய
அன்பு சார்ந்த மறக்க முடியாத கிராமம் நமது காடமங்கலம் கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சுற்று வட்டாரத்தில் இருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகின்ற ஏனைய நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக சிறந்தான முறையிலே நன்றி, வணக்கம் கொண்டு
நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கிடும். அந்த காளியம்மனை வணங்கி கலைப்பணியை துவங்கும். யாருக்கு வேற போத்தணுமா? அது ஒரு வாக்கில் கொடுத்துடலாம்ல ஐயா.
ஹல் ஹல்
கொஞ்சம் வாலிம் எக்க வைங்க. ஹலோ
ஹல் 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 ஹல்.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிலே முண்டகே கன்னியம்மா காடமங்கலத்தில் வாழுகின்ற காளியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே காளியம்மா.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணை உள்ள
தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.
கருணாக முருவனுக்கு கருமாரி அருகிறார். மகிழகிலே
முண்டக கன்னியம்மா, அகிலையிலே முண்டக கன்னியம்மா,
காடு தனிவாழ் காமாட்சியம்மா, காடமங்கலம் வாழுகின்ற
காளியம்மா, அருளை
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே காளியம்மா,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே காளியம்மா.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அறிகிறார். புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவையம்மா,
புன்னநல்லூர் மாரியம்மா உலக தேவியம்மா,
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவையம்மா. இன்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா,
என்னமெல்லாம் தீர்ப்பவளே எங்க முத்து மாரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி காளியம்மா,
அம்மா தாயே காளியம்மா,
அகிலாண்டேஸ்வரி காளியம்மா,
அம்மா தாயே காளியம்மா.
கருணை உள்ள தோடுயம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அறிகிறார். மகிழகிலே புத்தக கன்னியம்மா,
காடமங்கல கிராமத்திலே காளியம்மா,
காடமங்கலத்தில் வாழுகின்ற காளியம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே காளியம்மா,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே காளியம்மா.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அறிகிறார். அகிலகிலே முண்டக கன்னியம்மா, காடமங்கலம் வாழுகின்ற காளியம்மா,
காடமங்கலம் வாழுகிற காளியம்மா.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறார்.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காண வந்தோம்.
விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம். விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம்.
அம்மா
செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
நீலே காமாட்சி குழந்தையாக தவழ்ந்திடும் அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே காளியம்மா, அம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே காளி அம்மா
கருணையுள்ள கோலுகம்மா அருளை வாரி தருகிறார். அங்காடு வந்து உருவாகி வருகிறார்.
அழகிலே முண்டக கன்னியம்மா காடமங்கலம் வாழுகின்ற காளி அம்மா காடமங்கலம் வாழுகின்ற காளி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாயி அகிலாண்டேஸ்வரி மகமாயி
காளியம்மா அம்மா தாயே காளியம்மா.
கைதட்டி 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 உற்சாகப்படுங்க அன்பு உறவுகளே. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் பெண்கள்லாம் கைதட்டுங்கம்மா. ஐயா கைதட்டினா தான் பிரஷர் குறையுதான்.
ஆமா,
ஆண்கள்லாம் கைதட்டுறாங்க, பெண்கள் மட்டும் தட்டே மாட்டிய புருஷனை மட்டும் முதுகுலே போட்டு குத்துவிய. நல்லா கைதட்டி உற்சாகப்படுது. கை தட்டினா தான் பிரஷர் குறையுதான்.
ரத்தம் சுகர்லாம் வராத
மனுஷன் படுத்தே இருந்தோம்னா இடுப்பை கடுக்கும், உட்காந்தே இருந்தோம்னா காலு மர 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 மரன்னு இருக்கும், நடந்துக்கிட்டே இருந்தோம்னா பித்து கொண்ட மாதிரியே தெரியும், ஏதோ செய்வானில் மிச்ச மாதிரியே.
இடுப்ப கிடக்கும். நடந்துக்கிட்டே தெரிஞ்சோம்னா சரி.
அதுக்குத்தான் ஊரில் காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கள் பெண்கள்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி சாக்கெட்டை மட்டும் 800 ரூபா தைய கூலி கொடுத்து தச்சு
ஓமா ஆமா, இந்த பாட்டு புருஷன்காரன் பார்த்துண்டா
புருஷன் புள்ள அம்புட்டு வேலிக்கிற வெட்டி வெயிலில் கடந்து சாவேன் தௌசரில் 16 ஓட்டை இருக்கு.
3 வருஷம் 4 வருஷமா எடுத்து மாத்தி இருக்க மாட்டாங்க.
இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பெண்கள்லாம் சேர்ந்து அப்படி கும்மி ஓட்டுவா பாருங்க.
ஆமா,
அப்படி தன்ன நானினம் தன்ன நானி தன்ன நானினம் தன்னாடே
அப்படி தன்ன நானினம் தன்ன நானினம் தன்ன நானினம் தன்னானே.
அப்படி ஆத்தா வர்றத பாருங்கடி, அவ செஞ்சு வர்றத பாருங்கடி,
அடி ஆத்தா வராத பாருங்கடி, அவ சந்து வராத பாருங்கடி.
அப்படி தலையில தாள பூவா மாடியில வள்ளிய பூவா.
தலையில மாலை பூவா மாரியம்மா வள்ளிய பூவா.
ஏய் அஞ்சம்மா அமுதா ஆனந்தி, ஏய் பஞ்சாவரம் கொட்டுக்கடி பொல்லாத புருஷனை கண்டுகிட்டிய அப்படின்னு பொம்பளை ஆள் கும்மி கொட்டையில பேசிக்கிறாங்க.
ஏய் வாங்கடி அடிங்கடி ஒட்டுங்க. ஆமா,
அது நம்மால ஆம்பளை ஆள் நுழைவேன்.
சைஸா உள்ள போறது.
அவங்க ஓட்டை கட்டிங்கி கண்ண கண்ண கண்ணன் இருக்கும். நல்ல செவத்த பொம்பளையா இருக்கும். அது பக்கத்தில் நின்றுக்கிறேன் அத்தாச்சி அத்தாச்சி அப்படின்னு நைஸாக ஒரு ரவுண்டு சுற்றி வர தன்னே நானு தன்னே நானு ரெண்டாயிரம் ரவுண்டு அதை இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அடிச்சுக்கிட்டு மண்டையை ஓடிக்கிட்டு முளைப்பாரி ஒரு பக்கம் கிடக்கும், செம்பு ஒரு பக்கம் கிடக்கும்,
கும்மியாட்ட பாட வந்த மைக்கு ஒரு பக்கத்து கிடக்கு, ஆளுங்க ஒரு பக்கத்து ஓடுறது.
மைக்கு ஒரு பக்கம் கிடக்கும். கோயில் பூசாரி வெறும் மாதிரியே முழிப்பார், எங்கிட்டு போறேன்னே தெரியாம. அப்புறம் நம்ம ஆளை போல அம்புட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்பாங்க. நிறைய ஆள் இது மாதிரி சோழி பார்க்குறாங்களாம் இருக்கு.
போய்கிட்டு இருக்கு.
எல்லாரும் பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிக்க என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றேன். போடுங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
கொடுக்கணுமா?
இங்கே சிறப்பான முறையிலேயே நகைச்சுவை மன்னனாக தோன்றி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமரியாக்குரிய அருமையினார் திணையத்தூரைச் சேர்ந்த MP கார்த்திக்ராஜா அவர்களுக்கு நமது காடமங்கலம் கிராமத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக
அன்பு தம்பி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கூட்டி வரும் அன்பு தம்பி வளரும் கலைஞர் அன்பு தம்பி ஆனந்தராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவினர் சார்பாக நினைவு பரிசு வழங்கி பெருமைப்படுத்தப்படுகிறது.
இங்கே சிறந்த முறையிலேயே 6 மணி மெஸ் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமரியாக்குரிய அன்பு மாமா சொல்லங்குடியைச் சேர்ந்த WA Jayaramesh அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக நமது கிராமத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
டவுலிய
இங்கே சிறப்பான முறையிலேயே மிருதங்கம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அஞ்சூர் நாடாம் ஏனாதியைச் சேர்ந்த NR சின்ன ஜெயராஜ் அவர்களுக்கு நமது காடமங்கலம் கிராமத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஆமாம், வரிசையாக கொடுங்க. அன்பண்ணன் ஏனாதியைச் சேர்ந்த NR Jayaraj அவர்களுக்கு காடமங்கலம் கிராமத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இங்கே சிறப்பான முறையிலேயே பல வாத்தியத்தை தேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமரியாக்குரிய அன்பண்ணார் குலசேகரநல்லூரைச் சேர்ந்த PM Madanraj அவர்களுக்கு நமது காடமங்கலம் கிராமத்தின் சார்பாகவும் தெய்வீக திருமகனார் தேவரையா அன்பு சொந்தங்கள் சார்பாகவும் இங்கே சிறப்பான முறையிலேயே நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அவருக்கு அதுக்கு அடுத்தபடியாக இங்கே சிறப்பான முறையிலேயே தாளம் மிஸ் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை சித்தப்பு நமது இடைச்சியூரணியைச் சேர்ந்த ஏ வெற்றிவேல் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் நினைவு பரிசு வழங்கி பெருமைப்படுத்திய காடமங்கலம் கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அண்டி கலந்த வணக்கம்.
தாய்மார்களுக்கும்
இளைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அண்டி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கலைப்பணி துவங்குகின்றோம்.
வணக்கம் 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 என்பதை சொல்லிக்கொண்டு என் நகரத்தில் பொன்னோர் மன்னர் வழங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் காடமங்கலம் கிராமத்திலே அருள் பாலித்த நம்மையெல்லாம் காத்தருளக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ கருப்பசாமி திருக்கோவில் 48வது நாள் மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு காடமங்கலம் இளைஞர்களால் நடத்தப்படும் நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. ஸ்ரீ விசுவாஸ் வருடம் ஆடி மாதம் 7ஆம் நாள் 23/7/2025 புதன்கிழமை காலை மாபெரும் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறும். அன்று இரவு 10 மணிக்கு கோவில் முன்பாக வந்துள்ள சிங்கார கலையரங்கிலே தமிழகத்திலே புகழ்பெற்ற நாடக கலைஞர்கள் பங்கு வரக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இதில் பங்கேற்கக்கூடிய நாடகர்கள் தங்களுக்கு தெரிந்தவளாக இருந்தாலும் சரி, தெரியாதவளாக இருந்தாலும் சரி, தெரியப்படுற கடமை. ஆகவே முத்தமிழை முறையாய் கற்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசுகுட்டி ஒரு நடிப்பு செய்வேந்தன் அன்பு ஒன்னார் ஆரைக்குடியைச் சேர்ந்த MK வல்லரசன் அவர்கள் இவரங்கமலையிலே வேலன் வேடன் ஒருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அவருக்கிணையாக இன்னிசை கோகுலவாணி பன்னிசை பாடும் பைந்தமிழ் செல்வி குயிலினும் குரலுடைய இன்று வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் எங்களது நாடக உலகத்திலேயே புராண நட்சத்திரம் என்று நாட்டு மக்களால் ஆசைப்பட்டு வரக்கூடிய அன்பு சகோதரி பார்த்தினூர் அருகாமையில் உள்ள கள்ளிக்குடியைச் சேர்ந்த KS Mallika Devi அவர்கள் வள்ளியாக ஜொலிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
புராணங்களை கற்று நாடக உலகில் நிகர்தானே என்று வெற்றி முரசு கொட்டியவர் அன்பு ஒன்னார் கமுதியைச் சேர்ந்த ஏ சத்தியேந்திரன் அவர்கள் இவரங்கமலையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவருக்கிணையாக அருமுனிய கலையரசு பின்பாட்டு திலகம் சென்றடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது 10 விரல் வளர்த்தினாலும் ஈர்ப்பு தன்மையான வெண்கல குரல் வளர்த்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு மாமா சுள்ளங்குடியைச் சேர்ந்த தவுளிய ஜெயரமேஷ் அவர்கள் அருமோனிய பின் பாடல் இசைப்பார்கள்.
தவுளியே
மல்லிகப்பூ மணக்குதடி
ஆமா
காடமங்கலம் கிராமத்திலே,
ஆமராசா ஆமராசா.
முள்ளப்பூ மணக்குதடி இங்கே, முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே. மல்லிகப்பு மணக்குதடி காடமங்கலம் கிராமத்திலே, மல்லிகப்பு மணக்குதடி காடமங்கலம் கிராமத்திலே, முள்ளப்பூ மணக்குதடி, முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே, முள்ளப்பூ மணக்குதடி முக்குலத்தோர் வாசலிலே. தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, ஐயா தேவர் என்று கூறு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.